கோவை விமான நிலையத்தில் CRPF வீரர்கள் தன்னை வேண்டுமென்றே தடுக்கவில்லை என்று விளக்கமளித்த அமைச்சர் முத்துசாமி இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். ஈரோட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கோவை விமான நிலையம் திரும்பிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அவரை வழியனுப்பச் சென்ற அமைச்சர் முத்துசாமியை CRPF வீரர்கள் தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்து பேசிய அமைச்சர், கூட்டத்தில் சரியாக கவனிக்காமல் இதுபோன்று நிகழ்ந்ததாக தெரிவித்தார்.
அவங்க சரியாக கவனிக்கலை. அவர் வந்தப்போ நிறைய கூட்டம் ஆயிடுச்சு. அதில் வந்து அவங்களால வந்து யார் என்னன்னு பார்க்க முடியல. ஒரே சத்தமாக இருந்தது. போலீஸ் சொல்கிறதும் அவங்களுக்கு கேட்கல. என் கட்சிக்காரர் இவங்க மாதிரி இருக்கிறவங்க சொல்கிறதும் அவங்களுக்கு கேட்கல. வேணும்னு பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் எஜிடேட் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். அது வந்து அவங்க தெரியாமல் தான் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியல. அதனால் அது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கல நாங்கள்.
அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் இணைந்தது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் மனோ தங்கராஜ், பாஜகவை தூக்கி சுமந்த அதிமுகவுக்கு நேர்ந்த கதிதான் மற்ற கட்சிகளுக்கும் என்று விமர்சித்துள்ளார்.
இது வந்து ஒரு அழகான பாடம். அதிமுக பிஜேபியை தோளில் போட்டு சுமந்துட்டு இருந்தது. அவர்களுக்கு நேர்ந்த கதி இதுதான். பிஜேபியை பொறுத்தவரையில் அவங்கள நம்பி போகக்கூடியவர்களை இப்படி நம்பி வந்து கழுத்தை அமுக்கக்கூடிய வேலை வந்து அவங்க நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இதுவும் நடந்திருக்கிறது. எனவே இந்த பிஜேபி பக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள் ரொம்ப கவனமாக இருக்கலைன்னா கடைசியில் இப்படி தான் அவங்க வந்து இதே மாதிரி தான் வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்கள் அமுக்காத தொழிலாக வச்சுருக்காங்க ஏற்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.